படுக்கையை விட்டு எழும் போது ஜெபம் சொல்லி எழுவது எதற்கு? நித்திரை தேவியின் அருள் வேண்டுமென விரும்பாத உயிரினங்கள் உள்ளதாக நாம் கேள்விப்பட்டதில்லை. அன்றாட உலக வாழ்க்கையின் இன்னல்களில் இருந்து விடுபட்டு ஒரு நபர் ஆத்மாவுக்குள் ஒதுங்குவதே நித்திரை என்று ஆசார்யர்கள் விளக்கம் கூறியுள்ளனர். தூக்கத்தை இழந்தவர்களை பொதுவாக துர்பாக்கியசாலிகள் என்று அழைப்பதுண்டு. அதிர்ஷ்டசாலிகள் நித்திரையின் ஆழத்தில் முழுகி எல்லாம் மறந்து தூங்குகின்றனர். உணவும் தூக்கமும் ஒன்றோடொன்று இணைந்ததென்பது நமது உறுதியான நம்பிக்கை. தூக்கத்தை குறித்து மட்டுமல்ல, நமக்கு தூங்கி எழுவதற்கு சில விதிமுறைகளும் உண்டு என்பதை உணரலாம். தூக்கத்தின் பிடியை விட்டு உதயத்துக்கு முன் ஒன்றரை நாழிகை விடியலில் பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்து தினசரி அலுவல்களில் ஈடுபட வேண்டும் என்று ஆசார்யர்கள் கூறியுள்ளனர். இந்த வேளையில் தூங்கினால் உடல் நிலை குன்றும் என்றும் சோர்வு தரித்திரம் உருவாகும் என்றும் நம்பிக்கை நிலவுகின்றது. அதனால் பிரம்ம முகூர்த்தத்தில் விழித்து வலது பக்கம் திரும்பி எழ வேண்டும். விழித்தவுடன் படுக்கையிலிருந்து குதித்தெழுந்து ஓடுவது தவறு. விழித்தவுடன் இரு கைகளை மலர விரித்து அதை பார்த்து லக்ஷ்மி, சரஸ்வதி, கவுரி என்ற தேவிமாரை தரிசித்து மந்திரம் சொல்ல வேண்டும். கராக்ரே வசுதே லக்ஷ்மி கரமத்யே சரஸ்வதி கரமூலே சதிதே கவுரி பிரபாதே கரதர்சனம். தூக்கம் நீடித்திருக்கும் போது மனிதனின் ரத்த ஓட்டத்துக்காக ஹிருதயம் மிகக் குறைவான சக்தியே பயன்படுத்துகிறது. திடீரென குதித்தெழுந்து செல்லும் போது இருதயம் மிகக் கடினமாக செயல்பட வேண்டிய நிலை உருவாகின்றது. இது இதய துடிப்பை அதிகரித்து நிலை தடுமாறச் செய்கின்றது. அதனால் படுக்கையை விட்டு எழும்பி இருந்து சிறிது நேரம் பதிந்த குரலில் மந்திரங்களை சொல்லிக் கொண்டிருக்க வேண்டும் என்று நம் முன்னோர்கள் கற்பித்துள்ளனர். இது நம் ரத்த ஓட்டத்தை நிலைநிறுத்துவதற்காகவே என்று விஞ்ஞானம் கூறுகின்றது. அது மட்டுமல்ல, இருதய நோயாளிகள் இருபத்து மூன்று சதவீதமும் படுக்கையிலிருந்து எழும் போது நிகழ்ந்த விபத்தினால் நோயுற்றனர் என்று புள்ளி விவரம் கூறுகின்றது.